உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். மாமியார்ஸ் அடுப்பங்கராவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது உப்பு காரமான சின்ன வெங்காய காரக்குழம்பு. அதோட செய்முறையை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எங்களோட சேனலை அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த உப்பு காரமான சின்ன வெங்காய காரக்குழம்புக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோங்க ஒரு 20 வரைக்கும். மிளகாய் வற்றல், சிவப்பு மிளகாய் வற்றல் 2 4 கிள்ளி வச்சுருக்கேங்க. கடுகு 2 ஸ்பூன், கடலை பருப்பு 2 ஸ்பூன், துவரம் பருப்பு 2 ஸ்பூன். அதற்கு பிறகு தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கணும். தண்ணி தேவையான அளவு யூஸ் பண்ணுறதுக்கு, காஷ்மீரி சில்லி பவுடர். அதுக்கப்புறம் இது போல் காரக்குழம்புக்கெல்லாம் கட்டி பெருங்காயம் தாங்க உபயோகப்படுத்தணும். மஞ்சள் பொடி சும்மா ஒரு பிஞ்சு தான் போட போகிறேன். நல்லா கழுவி அலசி வச்சுருக்கிற கருவேப்பிலை, கொஞ்சமாக 2 ஸ்பூன் சாம்பார் பொடியும் எடுத்திருக்கேன். சின்ன லெமன் சைஸ் புளி ஊற வச்சு அதையும் கரைச்சி எடுத்தாச்சு. ஒரு உப்பு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். அடுத்தது ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். ஒரு அரை கரண்டி எண்ணெய் அது போதுங்க இதை ஃபஸ்ட்டு போடுறதுக்கு. இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஒரு 2 ஸ்பூன் அதையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் சிவப்பு மிளகாய் வற்றல் கிள்ளி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு போடணுங்க. அதை போட்டு அது நல்லா பொரிந்த பிறகு மற்ற பொருட்கள்லாம் ஆட் பண்ணணும். மற்ற பொருள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் சின்ன இந்த சிவப்பு மிளகாய் வற்றல் போட்டிங்கன்னா அவ்வளோவா பொரியாது. அதனால் கடுகுக்கு பிறகு உடனடியாக நீங்கள் சிவப்பு மிளகாய் வற்றல் போட்டுருங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொரு பொருளாக அந்த 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் 1 ஸ்பூன் துவரம் பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம இப்போ அதுக்கு பிறகு ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் முக்கியமான சில டிப்ஸ் எல்லாம் சொல்ல போகிறேன், சீக்ரெட் டிப்ஸ்னே வச்சுக்கோங்களேன். அதனால இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் தெரியும். ரொம்ப ஒரு 10 நிமிஷ டயத்தில் அருமையான ஒரு காரக்குழம்பு, சின்ன வெங்காய காரக்குழம்புன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் கட்டாயம் பண்ணி பார்த்துருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரைட்டுங்களா? அடுத்தது இந்த செய்முறை முழுக்கவே நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சு பண்ணுங்கள். அதே போல் சின்ன வெங்காயத்தை முழுசாகவே உபயோகப்படுத்துங்க. கட் பண்ணி உபயோகப்படுத்தினா எக்ஸ்பெக்டட் டேஸ்ட் வரதில்லைங்க, அவ்வளோ டேஸ்டெல்லாம் வரதில்லை. அதனால் நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். சின்ன வெங்காயத்தை முழுசாக பயன்படுத்துங்க. இன்னொரு டிப்ஸ் என்னன்னாக்கா, கட்டி பெருங்காயம் சொன்னேன்ல, இந்த தூள் பவுடர்லாம் விற்குது. பட் தூளை போட்டிங்கனாலும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணினாலும் அந்த கட்டி பெருங்காயத்தை உபயோகிக்கிற அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காதுங்க. அது ஒன்று. அடுத்தது மிக சீக்ரெட்டான ஒரு டிப்ஸும் இதில் இருக்குங்க. ஒரு கால் டம்ளர், சின்ன டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 டம்ளர் தண்ணி, அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க அந்த டம்ளருக்குள்ளே. அடுத்தது இதை நல்லா கலக்கி இதை வதக்க விட்டுருவோங்க. இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடலாம் நம்ம இப்போது.
அதுக்கு பிறகு அந்த டம்ளரில் ஒரு 1/2 ஸ்பூன் சாம்பார் பொடி அதையும் போட்டுருங்க. இப்போ என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறோம்? நல்ல ஒரு 1/4 டம்ளர் தண்ணி, 2 ஸ்பூன் ஆயில், அதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் சாம்பார் பொடி அதையும் போட்டு நல்ல ஒரு கலக்கி ஒரு ஸ்பூனால் கலக்கி ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. ரைட்டுங்களா? இப்போ உப்பு போட்டு இதையும் வதக்கிட்டுருக்கோம். இந்த சின்ன வெங்காயம் எவ்வளோ அருமையாக வதங்குதோ அந்த அளவுக்கு காரக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரைட்டா? வெந்தயமும் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அதனால் இப்போ நல்லா இது வதங்கட்டுங்க. இது வதங்கி வந்ததுமே நாம் அந்த ஒரு இதெல்லாம் சொல்கிறேன் இல்லையா, காரப்பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர். இப்போ ஜென்ரல் சில்லி பவுடருக்கும் காஷ்மீரி சில்லி பவுடருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது கொஞ்சம் கலர் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும். ரைட்டுங்களா? அடுத்தது இது நல்லா வதங்கட்டும். சிம்மிலேயே வச்சு நான் வதக்கி வச்சுருவேங்க. இதை பார்த்துருவோம் ஒரே நிமிஷம். நல்லா வதங்கிட்டுருக்கு. உப்பும் போட்டதுனால ஒவ்வொரு வெங்காயமுமே ஒரு டேஸ்ட்டு கொடுத்துருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. அடுத்தது நான் இந்த சொன்னேன் இல்லையா, அந்த டம்ளரில் கொஞ்சம் எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கேனே, அதை வந்து நல்லா அப்படியே நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கிட்டு அதை அப்படியே இதில் விட்டுடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் அதையும் தண்ணியும் விட்டு கலந்து இதை நல்லாத்தையும் இது போட்டு இப்போ இதில் விட்டுடலாம். நம்ம பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுட வேண்டியதான். இதெல்லாம் வந்து எப்படி பல வருஷங்களாக நான் செஞ்சிட்ருக்கிற ஒரு சீக்ரெட் டிப்ஸு. எங்கள் ஜென்ரேஷனில் நாங்கள் பண்ணினதை அடுத்த ஜெனரேஷனுக்கு பாஸ் ஆன் பண்ணணுங்க. ஏன்னா எந்த தலைமுறையுமே தெரிஞ்சு வச்ச நல்ல விஷயங்களை அடுத்த வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு சொல்லி கொடுக்கலன்னா வாழற வாழ்க்கையே வந்து நம்மளோட அந்த ஸ்பெஷல் டிப்ஸ் எல்லாம் முடிஞ்சு போயிடும். அது தேவையே இல்லை. அதனால் இதை நல்லா விட்டுட்டு சுவையும் மணமும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது இப்போ 1/2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி அதையும் போட்டாச்சுங்க. இப்போ திருப்பியும் அப்படியே ஒரு இது வதக்கிட்டு அதுக்கு பிறகு நல்லா கலந்து விட்டுட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு கலந்து விட்ட பிறகு நாம் அடுத்தடுத்து அப்படியே இன்க்ரீடியன்ட்ஸ் போயிட்டே இருக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன், ஏன்னா ஏற்கனவே 1/2 ஸ்பூனை தண்ணியோடு கலந்தாச்சு, தண்ணி ஆயிலோட. அதனால் 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி அதையும் இதோட கலந்துருங்க. போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதோடு அப்படியே இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. நல்ல ஒரு அருமையாக இருக்குது வாசனையும். இது போலெல்லாம் பண்ணும்பொழுது நீங்கள் நல்ல அப்பளம், வடகம், நல்லா வதக்கின ஒரு இது காய்கறிகள் இது மாதிரிலாம் தொட்டு இதை குழம்புக்கு நம்ம தொட்டுக்க செய்து சாப்பிட்லாம். இப்போ புளி கரைசல் அதையும் அந்த லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் போட்டுட வேண்டியதாங்க.
போட்டுட்டு இப்போ திருப்பி எல்லாத்தையும் கலந்துட வேண்டியதுதான். நல்லா கலந்து இது சிம்மிலேயே கொதிக்குதுங்க, கொதிக்கட்டும். இப்போ உப்பு நம்ம தேவையான அளவுக்கு ஆட் பண்ணியாச்சு. அப்போவே நம்ம போடும்போதே அந்த உப்பே ஓரளவுக்கு இருக்கும். இன்னும் அப்படியே இதெல்லாம் கொதித்து வரட்டுங்க. ரொம்ப நல்ல ஒரு கலரும் காம்பினேஷனே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு டேஸ்ட்டே இதுலேயே இதாயிரும் பாருங்கள். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நாம் அந்த கட்டி பெருங்காயத்தை ஓரளவுக்கு நல்ல பெரிய சைஸ் அதையும் போட்டாச்சு. போட்டு நல்ல ஃப்ளேவர் வருது பாருங்கள். இப்போ கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணியாச்சுங்க. கருவேப்பிலையை போட்டுட்டு இது அதோடையே அப்படியே கொதித்து வரும்போது வாசனையெல்லாம் நல்லாயிருக்கு. அடுத்தது நாம் ஒரு சின்ன பீஸ் வெல்லம், இந்த மண்டை வெல்லம்னு சொல்லுவோம்ல, அதில் கொஞ்சமாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகம் போடணும்னு இல்லை, எனக்கு வெல்லம் போட்டால் பிடிக்காது அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். இந்த காரம், உப்பு, அந்த கொஞ்சம் வெல்லத்தோட டேஸ்ட் எல்லாம் சேர்ந்து அசத்திருங்க. அசத்தெல்லாம் அசத்தல், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் தயங்காமல் நீங்கள் வெல்லத்தை தட்டி ஒரு சின்ன பீஸ் தான், ரொம்ப ஒரு முழு வெல்லமோ இதுவோ கிடையாது, மண்டை வெல்லத்தில் ஒரு சின்ன பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நல்லா எல்லாமா கொதித்து கலந்து நல்லா வந்துட்டுருக்கு, வரட்டும். இது போல் கிராமிய மணத்தோடு இருக்கக்கூடிய கார குழம்புக்கெல்லாம் என்ன சொல்கிறது, எத்தனை நம்ம இதே நம்மளுடைய ஆயுட்காலத்தில் எத்தனை முறை தான் இதை சாப்பிட்ணுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இப்போ இந்த பீஸ் வெல்லம் அதையும் அதுக்குள்ளே போட்டாச்சு. ஒரு 5 அல்லது 7 நிமிஷம் அது நல்லா கொதித்த பிறகு, கலவைகள் கொதித்த பிறகு நம்ம இந்த வெல்லத்தை ஆட் பண்ணிடலாங்க. பண்ணிவிட்டு எல்லாமே அப்படியே சுண்டி வந்து நல்ல அருமையான டெக்ஸ்சர், கலர், ஃப்ளேவர் எல்லாம் இருக்குங்க. வாசம் நல்ல ஒரு அருமையான நறுமணம், ஒரு நல்ல வாசமாக இருக்குது குழம்பே, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் இது அவசியம் பண்ணி பாருங்கள். அவசியம் உங்களோட லைக்கும் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.